ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஹார்வெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம கொஞ்சம் வீடியோ போடாமல் இடையில இருந்தோம், செடிகளும் சரியாக பராமரிக்காமல் விட்டுட்டோம். அதனால் நம்மளுக்கு பூக்கள் அறுவடையில் ரொம்ப குறைஞ்சிருச்சு. மறுபடியும் முதல்ல இருந்து நம்ம என்னென்ன உரம்லாம் கொடுப்போமோ அதை கண்டினியூஸாக கொடுக்க ஆரம்பிக்கணும். பிளாக் ரோஸ் செடி பாருங்கள், எவ்வளோ கிளைகளோடு இருந்துச்சு. பூரா ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறம் சரியாக வளர்ச்சி இல்லாதனால பூக்களும் குட்டி குட்டியாக இருக்குது, செடியும் சரியான வளர்ச்சிகள் இல்லை. எல்லோ கலர் செடி இதில் ஒன்று இருக்குது, இதை பறிச்சுக்கலாம். நம்ம நர்சரியிலேருந்து ஆள் வர சொல்லி நம்ம உரம் கொடுத்தோம். அவங்களும் வெஜிடபிள் கம்போஸ்ட்டு, மண்புழு உரம் எல்லாமே கொடுத்தாங்க. ஆனால் கொடுத்துமே என்னன்னு தெரியல, ரிசல்ட்டே இல்லை. கரெக்டாக 10 நாள் ஆச்சு நம்ம கொடுத்து கொடுத்து எந்த ரிசல்ட் இல்லை. அடுத்து நம்ம உரங்கள் தான் எப்பயும் போல் கொடுக்கணும். ஏன்னா செடிகள்லாம் ரொம்ப வாடி இருக்குது. இங்கே கிளைமேட்டும் நல்லா இருக்குது. 4 நாளாமே மிதமான வெயில் தான், மழையும் பெய்யுது. ஆனால் இந்த கிளைமேட்டுக்கு செடிகள் பூராமே நல்லா வளர்ச்சி இருந்திருக்கணும். அவங்க போதுமான உரங்கள் இல்லாதனால வளர்ச்சி இல்லை. பாப்பாவும் இன்றைக்கி ஸ்கூல் போகலாம், அவங்களுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால் அவங்கள கொஞ்சம் கேர் பண்ணதுலேயே செடிகளை பார்க்க முடியல. எல்லா செடிகளுமே இப்போ ரொம்ப டல்லாக தான் இருக்காங்க. இந்த கலர் ரோஸ் செடி வந்து கொஞ்சம் ரேரான வெரைட்டி. ஆனால் இதில் நம்மளுக்கு இப்போ தான் பூ எடுத்திருக்கு. இல்லைன்னா கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி தான் வரும், பிங்க் கலரில் வரும். ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பழைய கலருக்கே வந்துட்டாங்க இவங்களும். இதுவும் நிறையா மொக்கு எடுக்கும், நிறையா பூக்களும் வைக்கும். இது ஒரு நாள் தான், அதுக்கு மேலே தாங்காது. இந்த செடியில் இருக்க பூ கொட்டிரும். சாண்டல் கலரு இதுவும் பாருங்க, ஒரு பிரான்ச்சு தான், அதில் 3 பூ 3 பூ இருக்குது. நம்ம ஆடிப்பட்டத்துக்கு கொஞ்சம் விதைகள்லாம் போட்டிருந்த காய்கறிகளை அந்த செடிகளும் எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் இப்போ தான் துளிர் எடுக்குது செடிகளில். ஒரு ஒரு செடியில் க்ரோத் இருக்குது, ஒன்று இல்லை சுத்தமாகவே க்ரோத் இல்லை. இதில் ஒரு பூ இருக்குது, பறிச்சுக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் தளைஞ்சிட்ருக்காங்க. சப்போட்டாவில் பூவாக வச்சு கொட்டிகிட்டே இருந்துச்சு. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளுக்கு காய் பிடிச்சிருக்கு. பூக்களும் இப்போ நிறையா இருக்குது. இதை ஃபஸ்ட்டு காய், இது நம்மளுக்கு கிடைக்குமாங்கிறதையும் பார்க்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம மரங்கள் நிறையா இருக்குது, குருவி அணில்லாம் நிறையா இந்த சைடில் இருக்கும். இது நம்ம இப்போ ஆடிப்பட்டத்துக்கு போட்ட செடிகள் தான். பீன்ஸு, புடலை, அவரை செடி இது. இதுவும் பீன்ஸு. இது பழைய அவரை செடி ஒன்று மாற்றி வச்சுருந்தேன். இதுவும் புடலங்காய், இது பீன்ஸு. இது லைனில் பூரா அடுத்து காராமணி, லைட் பிங்க்கு. இதுலேயும் ஒன்று இருக்குது, இதை ஒன்றையும் பறிச்சுக்கலாம். அந்த பக்கம் பூ விழுந்துருச்சு, பாப்பாவை எடுக்க சொல்லலாம், அங்கிட்டு பாப்பா எடுத்துருவாங்க.
இந்த செடியில ரொம்ப பூ இல்லாமல் இருந்து இப்போ தான் நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பூக்கள் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த ரோஸ் செடியும் வாங்கி வைங்க. இதுலேயும் நிறைய பூ எடுத்துகிட்டே இருக்கும். இது பட்டன் ரோஸ் வெரைட்டி. இதில் ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். இந்த ரோஸ் என்ன ரோஸ்ன்னு எனக்கு சொல்லவும் தெரியல. ஆனால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. இது நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இதுவும் நிறையா இருக்குது. தலையும் நிறையா தலையும். எருவாச்சியில் பாருங்கள், தேன் எடுக்கிறதுக்கு எருவாச்சி ஃபுல்லாக ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறம் இப்போ பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. லைட் கலர் தான் இது. இதுலேயும் ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். டார்க்கு பிங்க்கு. இப்போ தான் இதுலேயும் மொக்கெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ தான் மொக்கு இருக்குது. காலையிலேயே நான் வந்திருக்கேன். கரெக்டாக 11:30 12 இருக்கும். ஆனால் வெயில் அவ்வளோக்காக இல்லை. அதனால் செடிகளுக்கு தண்ணியெலாம் விட்டுட்டு பூவெல்லாம் பறிச்சுட்டு கொஞ்சம் உரம் கொடுத்துட்டு போயிடலாம். அரளியை கம்ப்ளீட்டாக நான் பறிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா பறிக்க முடியல, காற்று கொஞ்சம் ஓவராக இருக்கனால நான் பறிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் இதை. ஜாதிப்பூலாம் நம்மகிட்ட 2 வெரைட்டி இருக்குது. வெள்ளை ஜாதியும் இருக்குது. அது சின்னதாக தொட்டியில் தான் இருக்குது. அதை கொஞ்சம் செடியை மாற்றணும். காய்கறிகளையும் கொஞ்சம் பார்த்துடலாம். இதெல்லாம் 3-4 இருந்துச்சு ஒரு பேக்கில். செப்பரேட்டாக எடுத்து மாற்றி வச்ச செடி தான் இது. கத்தரி, இது கொத்தவரங்காய். கொத்தவரங்காயில் இது லேசாக கொஞ்சம் பூச்சி தாக்குதல் வருது. இதை மட்டும் கொஞ்சம் செடியை கேர் பண்ணி பார்த்துடணும். இல்லை எல்லா செடிக்கும் பரவிடும். இதுவும் கத்தரி தான். வெண்டைக்காய் செடிகள் இதில் பழைய செடி. ஆனால் இன்னும் நம்ம காய் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இதில் பூ இருக்குது பாருங்கள். இந்த லைனே ஒரு 4-5 செடி வெண்டை செடி தான் இருக்குது. இது சிவப்பு வெண்டை. சிவப்பு வெண்டையிலே நிறையா பிரான்ச்சஸ்லாம் வந்திருக்கு பாருங்கள். காய்கள் இருக்குது. 2 காய் இருக்குது. அது ரெண்டையுமே பறிச்சுக்கலாம். குட்டியாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் முத்தம் மாதிரி ஆயிடுது. அதனால் இதை பறிச்சிடலாம். அவரைக்காயில் இப்போ தான் பூவெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. செடியும் கொஞ்சம் வெட்டி விட்டதுக்கப்புறம் இப்போ தான் லேசாக தலையிறாங்க அவரை செடியும். அவரை செடி நம்மள்ட்ட 2 இருக்குது. பழைய செடியில் வந்து ஒரு 3 இருக்குது. புது செடிகள் இப்போ போட்டிருக்கேன். பட்டை வரையும் கோழி அவரையும் தான் போட்டிருக்கு. கத்தரியில் இப்போ தான் பூவெல்லாம் எடுத்து காய் பிஞ்சு போட்டிருக்கு பாருங்கள். இதிலிருந்து செடி எடுத்து நான் மாற்றி வச்சேன். கொத்தவரங்காலே நம்ம பழைய செடியில் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இந்த ஒரு செடியிலே எவ்வளோ கொத்தவரங்காய் இருக்குது பாருங்கள். கொத்தவரங்காயெல்லாம் சீக்கிரம் பூச்சி தாக்குதல் வந்துடுது. அதை கண்ட்ரோல் பண்ணி தான் கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. பறிச்சாச்சு.
நான் 2-3 நாள் செடிகளுக்கு தண்ணியே விடலை, அதனால் பூ பறிக்கவும் வரலை. செம்பருத்தி பாருங்கள், காஞ்சு போயிட்டாங்க. அல்லிலேயே ஒன்று இருக்குது, அதையும் ஒன்று பறிச்சுக்கலாம். ஜாதிப்பூ, மல்லிகைப்பூ, முல்லைப்பூக்கெலாம் நம்ம உரம் கொடுக்கறத விட தண்ணி தான் கொடுக்கணும். 2 நேரமும் தண்ணி கொடுக்கலாம். நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கீழே வந்துட்டு என்னென்ன காய்கள் பூக்கள் இருக்குன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் இருக்குது, கொத்தவரங்காய் இருக்குது, அவரைக்காய் இருக்குது, கிருஷ்ண கமலம் இருக்குது, அல்லி இருக்குது, sandal colour rose, light colour rose, yellow colour rose இருக்குது. இதில் pink, light pink, dark pink, red, black rose, பன்னீர் ரோஸு, ஜாதிப்பூ, முல்லைப்பூ, அந்த ஸ்பாஞ்சு ரோஸு, எருவாச்சி, அதுக்கப்புறம் கொஞ்சம் அரளி. இன்றைக்கான அறுவடை இவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.